Praise Lord my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கான வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்ப்போமா? ரோமர் 8:28 வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமென். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். இன்னைக்கு கூட நம்ம பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம நல்லா தானே ஜெபிக்கிறோம், நல்லா தான் வேதம் வாசிக்கிறோம், ஒழுங்கா சபைக்கு போறோம், தசம காணிக்கை கொடுக்கிறோம், ஆனா ஏன் நம்ம வாழ்க்கையில மட்டும் இந்த நீங்காத பாடுகள், இந்த நீங்காத உபத்திரவங்கள், கண்ணீர், கவலை, கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் அது ஆண்டவருடைய திட்டம் கிடையாது, சரிங்களா? அதான் வசனம் சொல்லியிருக்காங்க, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி நமக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, ஏசப்பா ஒரு நன்மையான காரியங்களை, ஒரு விசேஷித்த நன்மைய அதுல வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு நன்மை நடந்தா ஏசப்பா என்ன செய்யறோம், துதிக்கிறோம், புகழ்றோம், போற்றுறோம். இதே ஒரு ஆப்போசிட்டா ஒரு நெகட்டிவான ஒரு காரியம் நடக்கும் போது என்ன செய்யறோம், இந்த ஏசப்பாக்கு கண்ணு இல்லையோ, ஏன் ஏசப்பா என் வாழ்க்கையை மட்டும் சோதிக்கிறாரு, ஏன் ஏசப்பா எப்ப பார்த்தாலும் என்னை குறி வச்சு தாக்குறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி நம்ம ஒருபோது என்ன செய்யக்கூடாது, நம்ம வாயினால ஏசப்பா அப்படி சொல்லவே கூடாது. வேதத்துல பாத்தீங்கன்னா அந்த யோசேப்ப குழியில அவங்க கூட பிறந்த ரத்த சொந்தமான அண்ணன்மார்கள் எல்லாரும் அந்த யோசேப்ப குழியில தூக்கி போடுறாங்க. ஆனா அவன் அன்னைக்கு அப்படி நினைக்கல. அன்னைக்கு அவனை அப்படி தூக்கி போட்டதுனாலதான் பெரியவனாகி வளர்ந்து ஒரு தேசத்துக்கே ராஜாவாகி அந்த எகிப்து தேசத்திற்கு மட்டுமல்ல, பஞ்சங்கள் அக்கம் பக்கத்து தேசத்துக்கெல்லாம் வரும் பொழுது அவனை கொண்டு அந்த குழியில தூக்கி போடப்பட்ட அந்த யோசேப்பை கொண்டு ஏசப்பா என்ன செஞ்சாங்க, அநேகரை போஷிச்சாங்க. எந்த அண்ணன் தம்பிங்க குழியில தூக்கி போட்டாங்களோ அவர்களே வந்து அவனை வணங்குனாங்க. நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பின்னாடியும் தேவனுடைய திட்டம் என்ன செய்யும், நிச்சயமாய் 100க்கு 100% இருக்கும். அது மாத்திரமல்ல, யோபுவுடைய வாழ்க்கையில எடுத்துன்னு வச்சுங்களேன், அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனும் சன்மார்க்கனும் நீதி செய்கிறவனுமாய் நம்ம அந்த முதலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்பேற்பட்ட யோபு கூட ஏசப்பா என்ன செஞ்சாங்க, சோதிச்சாங்க. சோதிக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான், நான் ஏசப்பாவை பொறுத்து கேள்விப்பட்டிருக்கேன், இப்பொழுது முகமுகமாய் பார்க்கிறேன்னு சொல்லி அவனை தாழ்த்தி அவன் ஜெபிக்கும் பொழுது அவனுக்கு முன்னாடி இருந்த நன்மைகளை பார்த்து எல்லாம் ரெண்டு ரெண்டு மடங்கா ஏசப்பா என்ன செய்யறாங்க, நன்மைகளை வருசிக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு மிகவும் பிரியமான அந்த ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு குழந்தை ஏசப்பா கேட்கும் போது கொடுக்கறாங்க. அந்த குழந்தைய கூட ஏசப்பா பலியிட சொல்லி அவனை சோதிச்சு பாக்குறாங்க. இவன் குழந்தைய நேசிக்கிறானா இல்ல என்னைய நேசிக்கிறானான்னு. அவன் அப்படியே கீழ்ப்படிஞ்சு அவங்க சொந்த மனைவிட்ட கூட என்ன செய்யறான், சொல்லாம அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் பலியிட போகும் பொழுதுதான் ஏசப்பா சொல்லியிருக்காங்க, அவன் மேல உன் கையை போடாதேன்னு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுக்குறாங்க. அப்ப அநேக நேரங்கள்ல ஏசப்பா நம்மளை என்ன செஞ்சுக்கலாம், சோதிச்சு பார்க்கலாம். இந்த உபத்திரவமான சூழ்நிலைகளை என்னுடைய மகன் என்னுடைய மகள் நிலைத்திருக்கிறாளா, என்னை 100க்கு 100% நம்புறாளா அப்படின்னு நம்ம விசுவாச சோதனை கூட வரலாம். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஒருபோதும் கர்த்தரை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்வாங்கி போயிடக்கூடாது. ஒரு இடத்துல வசனம் இப்படியாய் சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலைநிற்கப்படுபவனே ரட்சிக்கப்படுவான். என்ன வந்தாலும் நான் கர்த்தருக்காக நிற்பேன், கொடுத்தாலும் ஏசப்பாதான், கொடுக்காட்டி ஏசப்பாதான் அப்படின்னு நம்ம ஏசப்பாவை நேசிக்கும் பொழுது அப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கு பின்னாடியும் ஒரு விசேஷித்த நன்மையான காரியத்தை ஒன்று என்ன செஞ்சிருப்பாங்க, நம்மளுக்கு வச்சிருப்பாங்க. ஏசப்பாவை நம்ம 100க்கு 100% நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்ம மறுதளிக்காம உறுதியோட கடைசி வரைக்கும் எனக்கு எங்க அப்பா தான் வேணும்னு நிற்கும் பொழுது நம்ம மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை யோபுவை போல அந்த யோசேப்பை போல நம்மளுக்கும் சொல்லி முடியாத ஆசீர்வாதத்தை ஏசப்பா நம்ம வாழ்க்கையில தருவாங்க. ஓகேவா my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேதவசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கொடா கொடியா ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.